Aarush Herbal Hospitals Dr Devi Sharavanya பேசுகிறேன். இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு வியாதி பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி இல்லாத ஆளுங்க அப்படின்னா நம்ம தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வரணும். அந்த அளவுக்கு மொதல் காலங்கள்லாம் வந்து யாருக்கோ எங்கேயோ ஏதோ ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய இந்த வியாதி இப்போது இந்த காலத்தில் நிறைய பேர்த்துக்கு, ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக அதில் 2-3 பேர்த்துக்கு சர்க்கரை வியாதி இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியான அளவு, ஜாஸ்தியான ரேஷியோவில் சர்க்கரை வியாதி பிரச்சனை இப்போ எல்லாத்துக்குமே இருக்குது. அதோடு வந்து இப்போ ஹெரிடிட்டியாக வர குடும்பத்தில் வந்து அப்பா அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னா உடனே பிள்ளைங்களுக்கும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி பயத்தையும் உண்டு பண்ணி விட்டுறாங்க. அப்போது இந்த சர்க்கரை வியாதியை வந்து மாத்திரை, மருந்துகள், இன்சுலின் எதுவுமே இல்லாமல் இயற்கையான முறையில் எப்படி சரி செய்வது, அதை குணமாக்குனதுக்கு பின்னாடி அது லைஃப் லாங் வாழ்நாள் முழுக்க வரவிடாமல் பார்த்துக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி நான் இன்றைக்கி இப்போ சொல்ல போகிறேன். இப்போது சர்க்கரை வியாதி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரித்து காண்றது. நார்மலாக நம்மளுக்கு ஒரு அளவுகள் இருக்குது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்க்குறப்போ ஃபாஸ்டிங்கில் நம்மளுக்கு வந்து 80லேருந்து 120 வரைக்கும் சுகர் லெவல்ஸ் இருக்கிறது நார்மல். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு பிற்பாடு 1.5 மணி நேரம் கழித்து போஸ்ட் ப்ராண்டில் எடுத்து பார்க்குறப்போ 120லேருந்து 140 வரைக்கும் நம்மளுக்கு இருக்கிறது நார்மல். இதை தாண்டி நம்மளுக்கு வேல்யூஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது சர்க்கரை நோய், சர்க்கரை வியாதி அப்படின்றத நம்மளுக்கு உணர்த்தி கொடுக்குது. சில பேர்த்துக்கு எனக்கு லேப் டெஸ்ட்லாம் எடுக்கலை, இது வரைக்கும் நான் சுகர் டெஸ்ட் எடுத்துக்கலை அப்படின்றப்போ ஒரு சில குறிகுணங்களை வச்சு நம்மளுக்கு சர்க்கரை வியாதி இருக்குமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அப்படின்னா, நம்ம யூரின் வந்து ரொம்ப ஒரு மாதிரி தேன் மணம் வந்து நம்மளுக்கு யூரின் போகிறப்ப நம்மளுக்கு அடிக்கும். யூரின் வந்து கொஞ்சம் டென்சிட்டியாக இருக்கும். யூரின் போகிறப்ப எரிச்சல், யூரின் போகிற இடத்துல அரிப்பு இந்த மாதிரி இருக்கும். நம்ம யூரின் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த இடம் நம்மளுக்கு காஞ்சிருச்சுனாவோ ஒரு மாதிரி ஷைனிங்காக பிசு பிசுத்த தன்மை நம்மளுக்கு இருக்கும். யூரின் ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா நம்மளுடைய ரெஸ்ட் ரூம்லேயோ நம்ம பாத்ரூம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண முடியாத அந்த பாத்ரூம்லலாம் பார்த்திங்கன்னா ஈ எறும்பு அடிக்கடி நம்மளுக்கு வந்து மொய்க்க ஆரம்பிச்சிடும். எறும்பு எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது, கட்டை எறும்பு நிறைய நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அது அது நம்மளுடைய நம்ம வாஷ்ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கட்டெரும்பு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு நிறைய மொய்க்க ஆரம்பிச்சிது அப்படின்னாவே உடனே நம்ம போய் டெஸ்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளுடைய சுகர் டெஸ்ட் பண்ணலாம். வேறு என்ன தொந்தரவுகள் எல்லாத்தையும் வச்சுட்டு நம்மளுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அதிகமான அளவு உடல் சோர்வு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். திடீர் திடீர்னு மயக்கம், தலை சுத்தல், கிறுகிறுப்பு இந்த மாதிரி தொந்தரவு ஏற்படும். அதிகமான அளவு யூரின் போகும், விட்டு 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 யூரின் போகும். ஒரு மாதிரி 10 நிமிஷத்துக்கு ஒருக்க, 20 நிமிஷத்துக்கு ஒருக்க அடிக்கடி நம்மளுக்கு சிறுநீர் போகிற மாதிரி இருக்கும். நைட் டைம்லாம் பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 தடவை, சில பேர்த்துக்கு 20 தடவை கூட சுத்தமாக தூக்கமே இல்லாத அளவுக்கு யூரினேஷன் வந்து இருக்கும்.
சில பேருக்குலாம் வந்து ட்ராவல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்குள்ளே இடைவேளை நிப்பாட்டி நிப்பாட்டி டிரைவர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நிறுத்தி நிறுத்தி அவ்வளோ தூரம் அவங்க இன்ட்ரப்ட் விட்டு விட்டு யூரினேஷன் வந்து போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி ஆஃப் யூரின் ரொம்ப அடிக்கடி இருக்கும், ஜாஸ்தியாக யூரினேஷன் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா அதிகமாக வந்து வேர்த்து கொட்டுறது. நார்மலாக நம்மளுக்கு ஸ்வெட்டிங் எப்படி இருக்கும்? ஒரு வேலை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நார்மலான மிதமான ஸ்வெட்டிங் இருக்கும். இதே ஸ்வெட்டிங் நம்மளுக்கு வந்து அதிகமாக வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா தார தாரையாக வேர்த்து ஊற்றும். அப்படியே தலையில் நம்மளுக்கு தண்ணியை பிடிச்சி ஊற்றி விட்ட அளவுக்குலாம் சில பேர்த்துக்கு வந்து வேர்த்து கொட்ட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அதிகமான வியர்வை இருந்தது அப்படின்னாலும் அதுக்கப்புறம் உடம்புல நம்மளுக்கு வறட்சி ஏற்படுறது. அந்த வறட்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்கின் ட்ரைனஸாக கூட இருக்கலாம். உள்ளுக்குள்ளே நம்மளுடைய வாட்டர் லெவல் நம்மளுக்கு குறைஞ்சி உடம்பு டீஹைட்ரேஷன் கூட ஆகலாம். தோல் வறட்சி, அதே மாதிரி நம்மளுடைய சலைவரி செக்ரேஷன்ஸ் நம்மளுக்கு குறைஞ்சி போய் நா வறட்சி நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு ஏற்படுறது. இதெல்லாம் வச்சு நம்ம சுகர் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து ஏற்படும். சில பேர்த்துக்கு பிசிஓடி ப்ராப்ளம் தொடர்ந்து சுகர் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சில பேர் நீண்ட நாள் வந்து மருந்து மாத்திரைகள் வந்து எடுக்கிறதுனால கணையம் நம்மளுக்கு செயலிழந்து போகிறதுனாலையும் சில பேர்த்துக்கு சுகர் வரும். ஏதாவது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னால நம்மளுக்கு கணையத்தில் இருக்கக்கூடிய செல்ஸ் நம்மளுக்கு அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சுகர் வரும். இல்லை ஒரு சில வகையான சிறு வயதில் நம்மளுக்கு ஜாண்டிஸ் பிரச்சனையோ இல்லை டைஃபாய்டு ஃபீவரோ இல்லை நம்மளுக்கு மண்ணீரல் வீக்கம் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் சீக்கிரமாகவே சுகர் வருவதற்கு வாய்ப்புகளாக வந்து இருக்குது. அதிகமான அளவு உடல் சோர்வு, நம்ம வெயிட் லாஸ்க்கு நம்ம வந்து எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் தானாகவே நம்மளுக்கு வெயிட் வந்து குறையிறது, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் அதிகமான அளவு உடல் எடை வந்து நம்மளுக்கு போகிறது, அதுக்கப்புறம் உடல் தாங்க முடியாத அளவுக்கு உடல் சோர்வு வந்து நம்மளுக்கு ஏற்படுறது, அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படும். யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாய்களில் வந்து புண் அதிகமாக ஏற்படும், ஈர்களில் வந்து நம்மளுக்கு இரத்த கசிவு, கம் இன்ஃபெக்ஷன்ஸ் நம்மளுக்கு ரிப்பீட்டடாக நம்மளுக்கு ஏற்படலாம். ஈறுகளில் வந்து நம்மளுக்கு அதிகமான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படலாம். அதனால நம்மளுக்கு பல் வந்து நம்மளுக்கு ஆட்டம் கொடுக்கலாம். கண் பார்வை வந்து அப்படியே நம்மளுக்கு குறைவு ஏற்படலாம். கை கால் எல்லாமே நம்மளுக்கு மரத்து போகிற பிரச்சனை வந்து இருக்கும். காலில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாள் நம்மளுக்கு சுகர் இருந்தது அப்படின்னா ஒன்று கால் மரத்து போக ஆரம்பிக்கும், அப்படி இல்லாட்டி பாத எரிச்சல் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். உள்ளங்கையும் எரிய ஆரம்பிக்கும், உள்ளங்காலும் நம்மளுக்கு எரிய ஆரம்பிக்கும். அப்படியே தீக்குள்ளே காலை வச்ச மாதிரி எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஊசியால் குத்துற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்குது, பாதத்துக்கு அடியிலலாம் வந்து ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாமே இருந்தது அப்படின்னா நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, சர்க்கரை நோயோட அளவுகள் வந்து ரத்தத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு நான் சாப்பிட்ட பின்பு 493 இருந்தது. இப்போ 180 ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து 315 இருந்தது. அப்புறம் 130. இங்கே மருந்து சாப்பிட்டு 130 குறைஞ்சிடுச்சு. இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி வந்து 160 அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு 130 நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். ஒன்றும் வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லா இருக்குது. கண்ணு கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டு madam.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address: No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.